மாதா கி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் நமது குடும்பம் சொன்ன மோடி குடும்பம் நமது குடும்பம் நமது குடும்பம் நமது குடும்பம் நமது குடும்பம் நமது குடும்பம் நமது குடும்பம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உலகத்தினுடைய உத்தம நாயகர் தமிழை தரணி போற்றுகின்ற நாயகர் காசி தமிழ் சங்கத்தை நடத்திய நாயகர் தமிழனுக்கு உலகம் முழுவதும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நாயகர் நமது குடும்பத்தினுடைய உறுப்பினர் நாம் அனைவரும் மோடிஜி அவர்களுடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர் தமிழக குடும்பத்தின் சார்பில் மோடி ஐயா அவர்களை இந்த கூட்டத்திற்கு வருக வருக என வரவேற்பு நம்முடைய பாசத்திற்குரிய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு கே அண்ணாமலை அவர்களே சட்டமன்ற சட்டமன்ற குழு தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் அவர்களே தமிழக தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்களே தேசிய இணை பொறுப்பாளர் டாக்டர் சுதாகர் ரெட்டிஜி அவர்களே நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே நம்முடைய மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அண்ணன் அவர்களே தேசிய மகளிர் அணி தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே தேசிய செயற்குழு உறுப்பினர் திருமதி குஷ்பு சுந்தர் அவர்களே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு மைத்தேயன் அவர்களே கூட்டணி கட்சிகளுடைய தலைவர் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தலைவர் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின்றைய தலைவர் ஐயா ஐஆர்ஜிகே வாசன் அவர்கள இந்திய ஜனநாயக கட்சியுடைய தலைவர் ஐயா டிஆர் பாரிவேந்தன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள புதிய நீதி கட்சியின்டைய தலைவர் டாக்டர் ஏசி சண்முகம் ஐயா அவர்கள தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திடைய தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள இந்திய மக்கள் கழகத்தின் மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்திடைய தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்கள காமராஜர் மக்கள் கட்சியின்டைய தலைவர் அண்ணன் தமிழறிவு மணியன் அவர்களே இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து அவர்களே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளே மூத்த சகோதரர்களே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த கூட்டத்தினுடைய பொறுப்பாளர் கருணாராஜன் அவர்களே வினோத் செல்வம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற கோடான கோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு எப்ப வருகிறார்களோ அப்பெல்லாம் புதியதாக திட்டங்களை கொடுத்து கொண்டு நமக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள் இன்றைக்கு ஐநூறு மகா மாட்டுக்கான திட்டத்தை கல்பாக்கத்துல தொடங்கி வைத்துவிட்டு நம்மளிடத்திலே இங்கு வருகதென்றிருக்கிறார்கள் போன வாரம் திருநெல்வேலியில தூத்துக்குடியில பதினேழாயிரத்தி ஐநூறு கோடிக்கான திட்டம் அதற்கு முன்னால் வருவது இருபதாயிரம் கோடிக்கு திட்டம் இப்படி கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டுமே நம்மளுடைய மோடி லட்சம் கோடி ரூபாய் வளர்ச்சிக்காக தமிழ் மண்ணின் வளர்ச்சிக்காக கொடுத்து விட்டு வந்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்பு மிகு பாரத பிரதமர்கள் தமிழனை தமிழ் மொழியை தமிழ் மக்களை நேசிப்பதில் எந்த அளவுக்கு இருக்கிறார் உலகம் முழுவதும் எங்கு சென்றாலும் தமிழர்களுடைய பாரம்பரியம் தமிழ் மொழியினுடைய பெருமை தமிழ் தான் இந்த உலகத்தினுடைய தொன்மையான மொழி என்று உலகம் முழுவதும் எடுத்து சென்றவர் அப்படிப்பட்ட பிரதமர் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் நம்மளுடைய குடும்பத்தின் சார்பில் தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் சார்பிலும் நாம் மோடி ஐயா அவர்கள் குடும்பத்தினுடைய அங்கத்தினர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்று மீண்டும் ஒரு முறை நமது குடும்பம் நமது கொடுப்போம் நமது கொடுப்போம் நன்றி வணக்கம் ஜெயதன் ஜெயபாரத்